Hi friends, welcome back. சரி வாங்க, நம்ம மல்லி இவ்வளோ பெரிய கோவக்காரியா இருப்பாங்க நானே எதிர்பார்க்கலைங்க. ஆமாங்க, சும்மா இல்லைங்க. ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் மண்ணை நவுத்தி சும்மா கொளுத்தி போடுற அளவுக்கு செம்ம கொலை வெறல போயிட்டு இருக்காங்க. கொளுத்துனாங்களா இல்லையா, அந்த அளவுக்கு கோபம் வர அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சேர்ந்துட்டு விஜய்க்கு எதிராக தாங்க கோர்ட்ல சாட்சி சொல்லிட்டாங்க. நான் நினைச்சேங்க ரஞ்சிதா ஏதாவது கொஞ்சம் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது பண்ணி விஜய்க்கு எப்படியாவது தண்டனை இல்லாம விஜய் வெளியே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா ரஞ்சிதா வந்து உல்டா புல்டா வேலை காமிச்சிட்டாங்க. ஆமா, இவரு தான் ரேணுகா கீழே தள்ளி விட்டு கொன்னாரு, அதை நான் பார்த்தேன், நான் தான் சாட்சி சொல்றதுக்கு. இத்தனை வருஷமா ஏமா நீ சொல்லனா, இத்தனை வருஷம் அவர் கீழே இருந்தா பயந்துட்டு இருந்தா, இப்போ இல்லை, இப்போ என் ராஜிமா வந்து எனக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, அதனாலதான் அந்த உண்மையை இப்போ கூட நான் வந்துட்டு அந்த கோர்ட்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரஞ்சிதா சொல்ல, இதை கேட்ட உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம எல்லாரும் முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜட்ஜி என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு விஜய்க்கு தண்டனை கொடுக்க போற அந்த டைம்ல வெண்பா கஸ்டடி கேஸ். ஆமாங்க, வெண்பா வந்து அவங்க தாத்தா கூட தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லிடுறாங்க. இந்த டைம்ல தான் எப்படி நடந்துச்சு, ஏன் நம்ம மல்லி இருக்கும்போது வெண்பா வந்துட்டு அவங்க தாத்தா கிட்ட அமிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து மல்லி விஜய் டிவோர்ஸ் பண்ண அந்த பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, அந்த டிவோர்ஸ் நோட்டீஸையும் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவல் அக்ரிமெண்ட் படி விவாகரத்து பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது. அப்போ வெண்பா அவங்க தாத்தா கிட்ட தான் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் செஞ்சு நம்ம விஜயும் வெண்பாவும் பிரிச்சுட்டாங்க. மல்லி விஜய் வெண்பா மூணு பேரும் தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. இந்த கொலை வெறில இந்த மல்லி விஜய் கூட விஜய் மல்லியோட கண்ணை பார்த்து கூட பேசல, பெரியம்மாவும் நீ யாருனே தெரியாது மல்லி அப்படின்ற மாதிரி செம்ம கானில் திட்டி அமிச்சிடுறாங்க. இதனால கோவம் வந்த மல்லி ஒரு கேன் அஞ்சு லிட்டர் can மண்ணெண்ணெய் எடுத்துக்கிட்டு நேரா சும்மா தக்க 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 தக்கன்னு ராஜேஸ்வரி வீட்டுக்கு போயிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதா உட்காந்துட்டு இருக்காங்க. மூடிய கல்லுதான் பிச்சுக்கோ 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 அப்படின்னு ரெண்டு பேரும் மேலே சும்மா வீசி அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. எதுக்கு என்ன கொளுத்த போறியா, முடிஞ்சா கொளுத்தினீ ராஜேஸ்வரி நக்கலா சொல்ல, கொளுத்துறண்டிங் தக்காளி உன்னை இப்ப கொளுத்தி தக்காளி ஜூஸ் போறனா இல்லையா பாரு கருவண்டு அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் ஊத்துன கையில வத்தி குச்சி எடுத்து இப்படி கொளுத்தி இப்படி புடிச்சுக்கிறாங்க கையில. ஐயோ மல்லி போற்றாதன்னு ரஞ்சிதா கத்த ராஜேஸ்வரி நடுங்க ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏண்டின்னு அத்தனை முறை சொல்றேன், எனக்கு எது இங்கிட்ட ஒரு பேச்சு பேசிட்டு கோயில் எனக்கு சத்தியம் பண்ணிட்டு பொய்யா சொல்றீங்க, இந்த உடம்பு உங்களுக்கு உயிரோட இருந்தா என்ன இல்லைன்னா என்ன சொல்லு, இந்த மாதிரி மானம் கெட்டு வாழ்ந்து என்னதான் சாதிக்க போறீங்க, சொந்த தம்பியை ஜெயிலுக்கு அமிச்சிட்ட, உனக்கு இத்தனை கஞ்சி ஊத்துன மாமாவை அமிச்சிட்ட, எனக்கு கோயில்ல சாமி முன்னாடி சத்தியம் பண்ணிட்டு அந்த சத்தியத்தை நீ காப்பாத்தல ஏமாத்திட்ட, உன்னை எப்படி நான் உயிரோட விடுறது, இதுக்கப்புறம் நீ தேவையில்லை, பூமிக்கு நீ பாரமாவே இருக்காத, அவர் உள்ள போயிட்டாருல நானும் உன்னை கொண்டு நானும் ஜெயிலுக்கு போறேன் அப்படின்னு கொத்தி குச்சி கொளுத்தி தக்காளி அடி வீச அது நேரா சும்மா ஃப்ளோல ஏர்ல பறந்து போயிட்டு ராஜேஸ்வரி மேல உளுந்து அப்படியே பாத்தீங்கன்னு தக்க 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 தக்கன்னு எரிவாங்கன்னு பாத்தீங்களா. தப்புங்க, வன்முறை எதுக்கும் தீர்வாகாது. ஸோ நம்ம மல்லி அந்த தப்பை பண்ணல, ரெண்டு பேரையும் மிரட்டிட்டு சும்மா இது பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நாங்கள் தப்பு பண்ணல தப்பு பண்ணல மல்லி காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இதை மட்டும் யாராவது வெளியிலேருந்து ஒரு வீடியோ மட்டும் எடுத்தா போதும், தக்காளி விஜய் வெளியில இருப்பார் நாளைக்கு சாயந்தரம். ஆனா என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்கள் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம same support, subscribe, like, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் ஆன் பண்ணிட்டு இருங்க. அப்பதான் நான் போடுற டுபாக்கூர் video, sorry this is your Arul videos உங்க யூடியூப் சேனலுக்கு வரும். இல்லைன்னா வராது, வரலன்னா நீங்க பார்க்க முடியாது, நீங்க பார்க்கலன்னா வியூஸ் போகாது, வியூஸ் போகலாம் எனக்கு காசு வராது, காசு வரலன்னா கஷ்டங்க.
ஏன்னா காசு இல்லாமல் யாரும் இல்லை. யாரும் இல்லாமல் இருந்தாலும் காசு இருக்கும். ஸோ அந்த காசை எப்படி நம்ம அடையிறது அப்படின்னா அதுக்கு ஒரு வழி, ஒன்று உழைக்கணும், இன்னொன்று உழைக்கணும், இன்னொன்று ஏமாற்றணும், திருடணும், போர்ஜரி பண்ணணும், இன்னொன்று முள்ள மாதிரித்தனம் பண்ணணும். இது எதுவுமே வரமாட்டேங்குது. அதனால தான் நான் அந்த வீடியோ போடுறேன். ஸோ நம்ம thank you so much. Tata, see you, bye.